Hi friends, நீங்கள் வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியா vs நியூசிலாந்தோட ஃபர்ஸ்ட் T20 match இன்னைக்கு நடக்க போகுது. இதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்தியாவும் நியூசிலாந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓடிஐ மேட்ச் விளாண்டாங்க. இதுல இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் தோத்துருந்தாங்க, ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணியிருந்தாங்க. இதனால இந்த சீரீஸை நியூசிலாந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா T20 series start பண்ண போறாங்க. இந்த T20ல மொத்தமாக அஞ்சு மேட்ச் விளாடுறாங்க. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இது வரைக்கும் ஹெட் டு ஹெட் ரெக்கார்ட்ல 25 மேட்ச் பார்த்தீங்கன்னா விளையாண்டுருக்காங்க T20 international. இதுல இந்தியா 14 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. நியூசிலாந்து 10 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா டைல முடிஞ்சிருக்கு. ஓடிஐல தோத்ததுக்கு நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா T20ல ரிவெஞ்ச் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ நம்ம இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் லெவன்ஸ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நியூசிலாந்து டீமை பார்க்கலாம். Devon Conway, Rachin Ravindra, Mark Chapman, Daryl Mitchell, Tim Robinson, Glenn Phillips, Mitchell Santner, James Neesham, Jacob Duffy, Kyle Jamieson, Matt Henry இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீமோட பிளேயிங் லெவனை பார்த்தோம்னா அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், Suryakumar Yadav, ஸ்ரேயஸ் ஐயர், ரிங்கு சிங், Hardik Pandya, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, Jasprit Bumrah இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு 7 PM start பண்ண போறாங்க விதர்பா கிரிக்கெட் ஸ்டேடியத்தில். லைவ் பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட் ஸ்டார்ல ஓடுது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்ஒர்க்ல பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்றாங்க. அவ்வளோதாங்க இதனுடைய. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட்டோட மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்.